காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும்
உங்களுக்கும் இது தெரியும் அப்பா, கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. ரேஷ்மா கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேங்க.
மார்க்கெட் போகணும் கார்த்தி, காசு குடுறா.
அம்மா நேத்தானம்மா போனேன்.
எப்பா டெய்லி சாப்பிட்றது இல்லையா?
இதோ சொல்ற, இந்தா.
என்னப்பா இரநூறுவா கொடுக்குற, இன்னும் நூறுரூவா சேர்த்து கொடு.
போதும் போதும், வாங்கி நான் வீண் பண்ண சொல்றியாம்மா? போமா.
சரியான கஞ்சப்பையடா.
ஆ கஞ்ச பையனாக இருக்கனால தான் இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்கேன்.
ஏங்க போலாம்.
பேக் எடுமா.
இந்தாங்க.
ஏய் என்னம்மா,
ஏங்க டேட் ஆயிட்டம் போலங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றீங்களா? வந்துடுறேன்.
சீக்கிரம் போ.
ம்.
ரேஷ்மா கிளம்பி. ஏய் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, அசால்ட்டாக உட்காந்துட்டு இருக்க.
வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, என்னால் முடியல. நான் ஆஃபீஸ் வரல, நீங்கள் போயிட்டு வரீங்களா?
எது வயிறு வலிக்குது, ஆஃபீஸ் வரலையா? மாசமான இது ஒன்று சொல்லிடு. ஏன் ஆஃபீஸில் பொண்ணுங்களே இல்லையா? அவங்க பீரியட்ஸ் ஆனால் அஞ்சு நாள் லீவ் போட்டுறாங்களா?
முடியலன்னு தாங்க சொல்கிறேன்.
முடியாம இங்கே வா. நமக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு? ஆ நமக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு? அக்கம் பக்கம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி மெனக்கட்டு நான் வாங்க வச்சேன். அதுவும் சிங்கிள் டோர்லாம் பத்தாது, டபுள் டோர் தான் வேணும். இப்போ மாதம் மாதம் இஎம்ஐ எப்படி கட்டுறது? ஆ இங்கே வா. நம்ம வீட்டில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தான் இருந்துச்சு. என்னால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் படம் பார்க்க முடியாது, தேர்ட்டி டூ இன்ச்சு தான் வேணும்னு சொல்லி தேர்ட்டி டூ இன்ச்சு வாங்க சொன்னேன். இப்போ மாதம் மாதம் இதுக்கு ஒரு இஎம்ஐ கட்டணும்ல, எப்படி கட்டுறது? இங்கே வா, நில்லு. என்னால் கையில் துவைக்க முடியாது, வாஷிங் மிஷின் வாங்கி தாங்கன்னு. உனக்கு அது இஎம்ஐ போட்டு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாம் எதை நம்பி? இது எல்லாமே உன் சம்பளத்தையும் என் சம்பளத்தையும் நம்பி தான் வாங்கினது. வீட்டு loan, bike due, washing machine, fridge, T V, A C, இது பத்தாதுன்னு பர்சனல் லோன் வேற. எத்தனை இஎம்ஐ நான் கட்டுறது? ஆ ஒழுங்கா வேலைக்கு போக முடியாதவளுக்கு எதுக்கு இது மேலே ஆசை வருது? ஆனால் அதிசயம், உனக்கு மட்டும் எப்படிதான் மாசத்துல அஞ்சு நாள் வயிறு வலிக்குன்னு தெரில. ஹலோ சார், இதோ வந்துட்டுருக்கேன் வந்துட்டுருக்கேன். ஆ உன்னையெல்லாம்
கார்த்தி ரொம்ப வலிக்குன்னு சொல்றப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வாப்பா.
ஆ ஹாஸ்பிட்டலுக்கா? சரி, நான் ஆஃபீஸில் லீவ் போட்டு அவளை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். கடன்காரன் வந்தால் நீ பணம் கட்டிக்கிறியா? போமா சும்மா, அதான் லீவுன்னு தெரிஞ்சிருச்சே, அப்புறம் என்ன?
அண்ணா.
யாரு?
அண்ணா, ரேஷ்மா உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு.
வரேன்.
ஓகே.
ம்
என்ன லெட்டருப்பா?
ம் மேடம் அடிக்கடி லீவ் போட்டாங்கல்ல, அதனால இனிமேல் ஆஃபீஸ்க்கே வரணும்னு சொல்லி வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இனிமேல் மேடம் ஃபுல் டைம் வீட்டில் தான் இருப்பாங்க. தூக்கி மடியில் வச்சு கொஞ்சிட்டு கடை வந்து சேர்ந்துருக்கு பாரு. ஹலோ,
சார், அடுத்த மாதம் பதினஞ்சாயிரரூவா இஎம்ஐ கட்டணும் சார்.
அதெல்லாம் ஞாபகம் இருக்குங்க, கட்டிடுறேன் சரியா? அடுத்த மாதம் ஆகட்டும்,
யோ, அடுத்த மாதம் ஆச்சு, இன்னும் பணம் கட்டல. பணத்தை கட்டுறியா இல்லை நான் வீட்டுக்கு வரட்டுமா?
கட்டிடுறேங்க. வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் வர வேணாம். அர்ஜென்ட்டாக எனக்கு பணம் வேணும்டா. அந்த அக்கா வேற ரெண்டு மூணு தடவை ஃபோன் அடிச்சிருச்சு, நான் எடுக்கவே இல்லைடா.
ஏங்க, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
யாரு? அக்கா என்னக்கா வீட்டுக்கெல்லாம்?
டேய், பணம் வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது? வட்டியும் வரல, முதலும் வரல.
அக்கா அக்கா கத்தாதீங்கக்கா, பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கு.
என்ன வீடு இருக்க? என்ன என்ன நினச்சிட்டு இருக்க? ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற? ஆ, மரியாதையாக பணத்தை வச்சிரு. ரெண்டு நாளையில் பணம் வரலன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற, பார்த்துக்கோ.
இப்போ திருப்தியா? சந்தோஷமா? இத்தனை நாள் கடன்னு சொல்லி வீட்டு பக்கம் ஒருத்தன் வந்ததுலடி. ஆனால் இப்போ ஒரு பொம்பளை என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டு போகுது. இல்லை யாருனால? உன்னால. ஆனால் எனக்கு ஒன்று புரியல, என் ஆஃபீஸில் எத்தனையோ பொண்ணுங்க வேலை செய்கிறாங்க. ஏன் எங்கள் அம்மாவை எடுத்துக்கோ, இத்தனை நாளையில ஒரு நாள் கூட நீ இப்ப என்ன ட்ராமா மாறலாம் பண்ணதில்லடி. ஆனால் உனக்கு மட்டும் எப்படி தானோ இப்படி இருக்கிறவ எதுக்குடி ஆசைப்படுற? கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது சொல்லி தொலைக்க வேண்டியதானே. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் தாண்டி அசிங்கப்பட்டு சாக வேணும். டேய் நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியல. விடியறதுக்குள்ள பதினஞ்சாயிரம் பணம் வேணும்டா. டேய் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே ரெடி பண்றா. ஆ என்னது இது?
ம்.
ஹலோ டேய், கேக்குதாடா? ஹலோ, லைன்ல இருக்கியா?
ஆ லைனில் தான்டா இருக்கேன். ஆ
ஏங்க, இந்த செயினை வச்சு வேணா உங்க பணத்தை கட்டிடலாமா?
உதவி பண்ணுறேன்னு நினப்பா? ஒழுங்கா போயிரு.
ஏய், கதவை சாத்துடி. ம்.
எந்திரிச்சிட்டிங்களா? காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுங்களா?
ஐயோ, என்ன நம்ம புருஷ உடம்புக்குள்ள நாம இருக்கோம்? என்னாச்சுன்னு ஒன்றும் புரியலையே. அப்ப அங்க இருக்கிறது ஒருவேளை நம்ம உடம்புக்குள்ள அவர் இருப்பாரோ?
ஹலோ. ஏங்க
நாடி கன்ஃபார்ம். ஐயோ,
ஏங்க ஏங்க எந்திரிங்க.
இவ வேற காலங்காத்தால என்னடி சும்மா நொய் நொயின்ட்டு இருக்க?
என்ன பார்க்க எனக்கே ரொம்ப பயமா இருக்கே.
கண்ணாடி யாரு முன்னாடி வச்சது?
ஏங்க கண்ணாடி இல்லை.
கண்ணாடி.
இவ உடம்புக்குள்ள நம்ம இருக்கோம், அப்ப நம்ம உடம்புக்குள்ள எப்பட்றா?